தமிழிலே சேயோன் மேய மைவரை உலகமும் என்று தொல்காப்பியர் குறிஞ்சியை பற்றி குறிப்பிடுகிறார். குறிஞ்சியின் அடையாளமாக இருக்கின்ற வழிபாட்டு தெய்வமாக இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு சேவல் கொடிதான் அடையாளமாக இருக்கிறது. யூதர்களிடையே கோழியை திருஷ்டி கழிப்பதற்காக தலையை சுற்றி பலியிடுவது வழக்கமாக இருந்தது. உதாரணமாக ஆண்களுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டுமென்றால் சேவலை சுற்றுவார்கள், பெண்களுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டுமென்றால் கோழியை சுற்றுவார்கள். இதில் கூட பால் பாகுபாடு, ஜெண்டர் பயஸ். பைபிளிலே புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பீட்டரிடம் நாளை கோழி 3 முறை கூவுவதற்குள் 3 முறை என்னை நீ மறுதலிப்பாய் என்று கூறுகிறார். 6ஆம் நூற்றாண்டில் முதலாம் கிரிகோரி என்பவர் சேவலை அடையாள சின்னமாக ஆக்கினார். நம்முடைய கம்பராமாயணத்தில் கௌதம முனிவரை விடிந்து விட்டது என்று சொல்லி ஏமாற்றுவதற்காக இந்திரன் சேவலாக வடிவெடுத்து கூவியதாக ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சேவல் கூவியதும் பொழுது விடிந்து விட்டது என்று நினைத்து கௌதமர் எழுந்து வெளியே செல்கிறார். வெளியே கும்மிருட்டு இருந்ததும் திரும்பி வருகிறார். அதற்கு பிறகு நடந்தது நமக்கு தெரியும். கிரேக்க இலக்கியத்திலே ஏரஸ் என்கிற ஒரு தேவன் இருக்கிறான். டயானா என்கிற அந்த தேவதை, அதைத்தான் அப்ரோடைட் என்று கிரேக்கத்தில் கூறுவார்கள், டயானா என்று ரோமாபுரியில் சொல்வார்கள். அவர்கள் இருவருக்கும் நேசம் இருக்கிறது. ஆனால் அந்த அப்ரோடைட் திருமணம் செய்து கொள்வது ஹெஃபிஸ்டஸ் என்கின்ற ஒருவனை. அந்த ஹெஃபிஸ்டஸ் கைவினை கலைஞர்களுடைய தேவன், எரிமலைகளுக்கு தேவன். எரிமலையின் தேவனாக இருப்பதால் பார்ப்பதற்கு அவ்வளவு நன்றாக இருக்க மாட்டார். அந்த ஹெஃபிஸ்டஸை திருமணம் செய்து கொண்டது அப்ரோடைட்டுக்கு துளியும் பிடிக்கவில்லை. அவள் அந்த ஏரஸ் தேவனிடம் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாள். ஹெஃபிஸ்டஸுக்கு இது தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அலெக்ட்ரியான் என்கின்ற தனக்கு பிடித்தமான ஓர் இளைஞனை வாசலில் காவல் காக்க வைத்துவிட்டு இருவரும் தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பை பரிமாறுகிற போது நேரம் போவதே சில நேரங்களில் தெரிவதில்லை.
சூரியன் வந்தால் சொல்ல வேண்டும், ஏனென்றால் அந்த சூரிய கடவுள் ஹாபிஸ்டஸுக்கு நெருக்கமானவர், அவர் போய் தகவலை சொல்லிவிடுவார் என்பதுதான் அந்த எலக்ட்ரியானை வெளியே வைத்திருக்கின்ற அந்த சூசகமான காரணம். ஆனால் எலக்ட்ரியான் தூங்கி விடுகிறான். சூரியன் வந்ததும் இவர்கள் இருவரும் இணைந்திருப்பதை பார்த்து ஹாபிஸ்டஸிடம் சொல்ல, ஹாபிஸ்டஸ் அவர்கள் இருவரையும் ஒரு வலையிலே மாட்ட வைத்து மற்ற தேவர்களையெல்லாம் கூப்பிட்டு அவர்கள் இருவரையும் பரிகசிக்கும்படி செய்து விடுகிறார். இதனால் வெகுண்ட அந்த ஏரஸ் எலக்ட்ரியானை பார்த்து, இனிமேல் நீ சூரியன் வருகிற போதெல்லாம் சேவலாக மாறி கூவுவாய் என்று சேவலாக மாற்றிவிடுகிறான். அதனால்தான் சூரியன் வருகிற போது சேவல் கூவுகிறது என்பது கிரேக்கத்திலே இருக்கிற ஒரு ஐதீகம்.